Welcome to School of I A S Academy. நம்ம பார்க்க போகிறது twelfth standard botany. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது அலகு ஒம்போதில் சிக்ஸ்த்து லெசன் சூழ்நிலையியல் கோட்பாடுகள், பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்று. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்க்கலாம். பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி நாலு. ஃபஸ்ட் ஒன், சூழ்நிலையியல் படிநிலைகளின் சரியான வரிசை அமைப்பினை கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு வரிசைப்படுத்தி அமைக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் இ, குழுமம், சூழல் மண்டலம், நிலைத்தோற்றம், உயிர்மம். செகண்ட் ஒன், ஒரு தனிச்சிற்றினத்தின் சூழ்நிலையியல் பற்றி படிப்பது. ஆன்சர் ஆப்ஷன் இ, ரெண்டு மற்றும் மூணு மட்டும். தேர்டு, ஓர் உயிரினம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அமைந்து தனது பணியினை செயல்படுத்தும் சூழ்நிலை தொகுப்பு. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, செயல் வாழிடம். ஃபோர்த்து, கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றினை படித்து அதில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் இ, ஒன்று மற்றும் ரெண்டு மட்டும். ஃபிஃப்த்து, கீழ்கண்ட எந்த தாவரத்தில் இதயத்தை பாதிக்கும் கிளை கிளைகோசைடுகளை உற்பத்தி செய்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, கலோட்ராபிஸ். சிக்ஸ்த்து, கீழ்கண்ட கூற்றினை படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் இ, ஒன்று, ரெண்டு மற்றும் நாலு மட்டும். செவன்த்து, கீழ்கண்டவற்றை படித்து சரியான விடையினை தேர்ந்தெடுக்கவும். கூற்று ஆ, களைச்செடியான கலோட்ராபிஸ் தாவரத்தை கால்நடைகள் மேய்வதில்லை. கூற்று ஆ, கலோட்ராபிஸ் தாவரத்தில் தாவர உண்ணிகளுக்கு எதிரான பாதுகாப்பிற்காக முட்களும் சிறு முட்களும் கொண்டுள்ளன. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, கூற்று ஆ சரி, ஆனால் கூற்று ஆ சரியானது அல்ல. எயித்து, கீழ்கண்ட எந்த மண்ணின் நீர் தாவரங்களுக்கு பயன்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் இ, நுண்புழை நீர். நைன்த்து, கீழ்கண்ட கூற்றுகளில் காணப்படும் கோடிட்ட இடங்களுக்கான சரியான விடைகளை கொண்டு பூர்த்தி செய்க. ஃபர்ஸ்ட் ஒன், மண்ணில் காணப்படும் மொத்த நீர். ஆன்சர் வந்து ஹாலார்டு. செகண்டு, தாவரங்களுக்கு பயன்படாத நீர். ஆன்சர் எக்ஹார்டு. தேர்டு, தாவரங்களுக்கு பயன்படும் நீர். ஆன்சர் ஆப்ஷன் சாரி இதுதான் இந்த தேர்டு ஒன், இந்த கிறிஸ் இந்த கிறிஸ்ஸார்டு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு.
டென்த்து, நிரல் ஒன்றில் மண்ணின் அளவும் நிரல் ரெண்டில் மண்ணின் ஒப்பீடு அளவும் கொடுக்கப்பட்டுள்ளது. கீழ்கண்டவற்றில் நிரல் ஒன்று மற்றும் நிரல் ரெண்டில் சரியாக பொருந்தியுள்ளவற்றை கண்டுபிடிக்கவும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு. லெவன்த்து, எந்த தாவர வகுப்பானது பகுதி தண்ணீரிலும் பகுதி நிலமட்டத்திலும் மேல் பகுதி மற்றும் நீர் தொடர்பின்றி வாழும் தகவமைப்பினை பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் இ உவர் சபு சதுப்பு நில தாவரங்கள். டுவெல்த்து, கீழ்கண்ட அட்டவணையில் ஏ, பி, சி மற்றும் டி ஆகியவற்றை கண்டறியவும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ ப்ளஸ் ஒட்டுண்ணி மைனஸ் அமன்சாலிசம். தேர்ட்டீன், ஓபரிஸ் என்ற ஆர்க்கிட் தாவரத்தின் மலரானது பெண் பூச்சியினை ஒத்து காணப்பட்டு ஆண் பூச்சிகளை கவர்ந்து மகரந்தச் சேர்க்கையில் ஈடுபடுகின்ற செயல்முறை இதுவாகும். ஆன்சர் ஆப்ஷன் இ பாவனை செயல்கள். ஃபோர்டீன், தனித்து வாழும் நைட்ரஜனை நிலைப்படுத்தும் மற்றும் அலோ அசோலா என்ற நீர் பெரணியில் ஓங்குயிரிகளாக வாழும் சயனோபாக்டீரியம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ அனபீனா. ஃபிஃப்டீன், பெடாஜெனிலிஸ் என்பது எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் இ மண். சிக்ஸ்டீன், தாவர வளர்ச்சியில் பூஞ்சை வேர்கள் எதை ஊக்குவிக்கின்றன? ஆன்சர் ஆப்ஷன் ஆ கனிம அயனிகளை மண்ணிலிருந்து உறிஞ்சுகிறது. செவன்டீன், கீழ்கண்ட எந்த தாவரத்தில் மெழுகு பூச்சுடன் கூடிய தடித்த தோல் போன்ற இலைகள் காணப்படுகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் ஆ அரஸ்கஸ். எயிட்டீன், நன்னீர் குளச்சூழலில் வாழும் வேரூன்றிய தற்சார்பு ஜீவிகள். ஆன்சர் ஆப்ஷன் ஆ அல்லி மற்றும் டைஃபா. நைன்டீன், கீழ்கண்டவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் இ தான் கரெக்டு. டுவெண்ட்டி, எந்த தாவரத்தின் கனிகள் விலங்குகளின் பாதங்களில் ஓட்டிக்கொள்ள கடினமான கூர்மையான முட்கள் கொண்டிருக்கப்படுகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் ஆ எக்பெல்லியம். டுவெண்ட்டி ஒன், ஒட்டிக்கொள்ளும் சுரப்பி தூவிகளை கொண்டுள்ள யோயர்ஹாவியா மற்றும் கிளியோம் இவற்றிற்கு உதவி செய்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ விலங்குகள் மூலம் விதை பரவுதல். Thank you students. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.